பிள்ளையானுக்காக முதலை கண்ணீர் வடிக்கும் நாமல் ராஜபக்ஷ, விரைவில் உண்மைகள் அம்பலம். பிள்ளையான் விவகாரத்தில் ரணில் சிஐடியில் முன்னிலையாகவும் தயார். பிள்ளையான் தொடர்பில் கத்தோலிக்க திருசபை வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல். ஈஸ்டர் தாக்குதல் குறித்த ஜனாதிபதியின் கருத்துக்கு கண்டனம். அரசாங்கம் ஏப்ரல் 21 தாக்குதலின் துயரத்தை அரசியல் கருவியாக பயன்படுத்துகிறது, நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. டிரம்பின் வரிகள் தொடர்பாக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் நாடுகளுக்கு சீனா எச்சரிக்கை. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கவலைப்படுவதற்கான காரணம் எதிர்காலத்தில் அம்பலமாகும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், பிள்ளையான் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கவலைப்படுவதற்கான காரணம் இருக்கின்றது. அந்த காரணம் எதிர்காலத்தில் அனைவருக்கும் தெளிவாகிவிடும். அதன்படி இந்த விவகாரம் குறித்து புலனாய்வு குழு முறையான விசாரணைகளை நடத்தி வருகின்றது. அரசாங்கம் என்ற வகையில் விசாரணைகளுக்கு தேவையான வசதிகளை மட்டுமே எமது தரப்பு வழங்கும். விசாரணைகளுக்கு பிறகு சட்டமா அதிபர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை சமர்ப்பிப்பார். அதன் பிறகு மூளையாக செயற்பட்டவர்கள் நீதிமன்றங்கள் மூலம் தண்டிக்கப்படுவார்கள். ஏப்ரல் 21 தாக்குதலில் தொடர்புடைய உண்மையான சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுவார்கள். எனவே இத்தகைய சூழ்நிலையில் உதயகம்மன்பில, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ஷ மற்றும் சரத் வீரசேகர போன்றவர்கள் வருத்தமடைந்திருப்பது ஆச்சரியமல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை தொடர்பு கொள்ள முயற்சித்தமை தொடர்பில் விசாரிக்க சிஐடியில் முன்னிலையாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாராக உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள வெளிப்படுத்தியுள்ளார். நேற்று கேகாலையில் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அவர், பிள்ளையான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு உதவிய ஒருவர் என்றும் அவரது அரசாங்கத்தில் அமைச்சராகவும் பணியாற்றியவர் எனவும் கூறியுள்ளார். தனது ஆட்சியின் உறுப்பினர் ஒருவர் திடீரென காவலில் எடுக்கப்பட்டாரா என்பதை விசாரிப்பது தனது பொறுப்பு என்று கூறிய தலதா அத்துக்கோரள, ரணில் விக்ரமசிங்க இந்த பொறுப்பை மட்டுமே நிறைவேற்றியுள்ளார் எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கு பின்னால் வேறு எந்த காரணமும் இல்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதியை சிஐடிக்கு வரவழைத்து தொலைபேசி மூலம் பிள்ளையானை தொடர்பு கொள்ள முயற்சித்தமைக்கான காரணத்தை விசாரிக்க முடிந்தால் அவர் அதற்கு தயார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இங்கே மறைக்க எதுவுமில்லை. அவர்கள் முன்பு பட்டலந்த விவகாரத்தை வளர்த்தார்கள். இப்போது அவர்கள் இந்த அழைப்பை பிடித்துக் கொண்டிருக்கின்றனர். இப்போது சாமர சம்பத் தசநாயக்க தொடர்பான அவரது கருத்துக்கள் குறித்தும் அவர்கள் ஒரு வாக்குமூலத்தை பதிவு செய்ய விரும்புகின்றனர். இவற்றை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் விடயங்களை மறைக்க மாட்டோம். மக்களும் மறைக்க முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார்.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களில் பிள்ளையான் எனப்படும் சிவனேஸ்துரை சந்திரகாந்தன் ஈடுபட்டார் என்ற தகவலை நிராகரிக்க முடியாது என கத்தோலிக்க திருச்சபையின் ஊடக பேச்சாளர் சிறில் காமினி தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக நேற்று சிறப்பு அறிக்கையை வெளியிட்ட போது அவர் இந்த கருத்தினை வெளியிட்டுள்ளார். பிள்ளையானுக்கு ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து 2 ஆண்டுகளுக்கு முன்பு சேனல் 4 ஒளிபரப்பிய ஆவணப்படத்தில் முதன் முதலில் வெளிப்படுத்தப்பட்டது. இதை பிள்ளையானின் முன்னாள் தனிப்பட்ட செயலாளர் அசாத் மௌலானா தகவல் வெளியிட்டிருந்தார். பிள்ளையானுடன் மிக நெருக்கமாக பணியாற்றிய ஒருவராகும். அந்த நபர்தான் பிள்ளையானுக்கு ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுடன் உள்ள தொடர்பை வெளிப்படுத்தினார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளில் பிள்ளையான் இப்போது கைது செய்யப்படவில்லை. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுடன் பிள்ளையானின் தொடர்பை நாம் நிராகரிக்க முடியாது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான இந்த கைதும் விசாரணையும் எந்த அளவுக்கு நடைபெறும் என்பது எங்களுக்கு தெரியாது. அது குற்றப்புலனாய்வு பிரிவில் தெரியும். இதில் பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதாக செய்திகள் வந்துள்ளன. வெகுமதிகள் உள்ளன என்பது எங்களுக்கு தெரியும். பிள்ளையான் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணை முடிந்ததும் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வுத்துறை தொடங்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இந்த தொடர்பை உண்மையில் ஆதாரங்களுடன் நிரூபிக்க முடியும் என்றால் இவ்வளவு பெரிய படுகொலைகளுக்கும் இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமான செயலுக்கும் என்ன வழிவகுத்தது என்பதை கண்டுபிடிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் சம்பவத்தின் சூத்திரதாரிகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட கருத்துக்கு கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது. முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர இந்த கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தற்கொலை தாக்குதல் சம்பவம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கில் இடம்பெற்ற மாபெரும் சோகம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொலனறுவையில் கருத்து வெளியிட்டார். இந்த கருத்துக்கு தனது கடுமையான கண்டனத்தை வெளியிடுவதாக சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் உள்நாட்டில் 7 விசாரணைகள் குழுக்களும் சுமார் 4 வெளிநாட்டு தரப்புகளும் விசாரணை நடத்தியதாக தெரிவித்துள்ளார். இந்த விசாரணைகளின் போது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக எந்த ஒரு தரப்பும் தெரிவிக்கவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். IS தீவிரவாத இயக்கத்துடன் தொடர்பு கொண்ட ஜஹ்ரான் தலைமையிலான குழுவினர் இந்த தாக்குதலை நடத்தியதாக அமெரிக்க உளவு பிரிவான FBI உள்ளிட்ட தரப்புகள் உறுதிப்படுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி சுமத்தும் குற்றச்சாட்டு பாரதூரமானது எனவும் அவ்வாறு உண்மையில் சதித்திட்டம் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அந்த விடயங்களை தாமதமின்றி நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளார். அவ்வாறு இன்றி வெறும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஜனாதிபதி இவ்வாறு குற்றம் சுமத்துவாராயின் அது மிகவும் இழிவான செயல் எனவும் சரத் வீரசேகர் தெரிவித்துள்ளார். துரதிருஷ்டவசமாக தற்போதைய அரசாங்கம் ஏப்ரல் 21 தாக்குதலில் துயரத்தை ஓர் அரசியல் கருவியாக பயன்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டு இதனை தெரிவித்துள்ள அவர், தற்போது இடம்பெற்று வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடவடிக்கைகளுக்கு மத்தியில் உணர்ச்சிபூர்வமான பதில்களை தூண்டவும் பொதுமக்களின் உணர்வுகளை கையாளவும் அரசாங்கம் அதனை பயன்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். நீதி அரசர் ஜனக் டி சில்வா தலைமையிலான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை அப்போதைய ஜனாதிபதியின் உத்தரவுக்கமைய உத்தியோகபூர்வமாக கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி நாடாளுமன்றத்திலும் சமர்ப்பிக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி அல்லது அதனை அண்டிய காலப்பகுதியில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. அந்த அறிக்கையினை நாடாளுமன்றத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தினூடாக பொதுமக்கள் பார்வையிட முடியும். எனவே குறித்த அறிக்கையின் உள்ளடக்கங்கள் சட்டமா அதிபரிடம் உள்ளன. இந்த விடயம் தொடர்பில் சட்ட ரீதியான குற்றவியல் விசாரணைகள் பாரபட்சமற்ற வகையில் நடத்தப்பட வேண்டும். முதலில் ஒரு இலக்கை அடையாளம் கண்டு பின்னர் முன்கூட்டிய குற்றச்சாட்டை ஆதரிப்பதற்கான ஆதாரங்களை தேடுவது விசாரணை அல்ல. குறித்த நடவடிக்கையானது தனிநபர்களை, குறிப்பாக மாறுபட்ட அரசியல் கருத்துக்களை கொண்டவர்களை துன்புறுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு திட்டமிடலாகும். தார்மீக மேன்மையை வெளிப்படுத்தும் செயல்திறனுடன் செயற்படும் இந்த அரசாங்கம் இந்த தேசிய துயரத்தை அரசியல் ஆதாயத்துக்கானதொரு கருவியாக பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என தாம் கடுமையாக வலியுறுத்துவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் இத்தகைய நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டவர்களின் நினைவுகளை மிகவும் அவமதிப்பவையாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரிகள் தொடர்பாக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் நாடுகளை எச்சரிக்கும் வகையில் அறிக்கையொன்றை சீனா வெளியிட்டுள்ளது. இறக்குமதி வரிக்கு விலக்கு அளிப்பதற்கு ஈடாக சீனாவுடனான வர்த்தகத்தை கட்டுப்படுத்துவதற்கு உலக நாடுகள் மீது அழுத்தம் கொடுப்பதற்கு அமெரிக்கா திட்டமிட்டுள்ளதாக வெளியான செய்திக்கு பதிலளிக்கும் விதமாக சீன வர்த்தக அமைச்சின் பேச்சாளர் குறித்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அமெரிக்காவின் புதிய வரி தொடர்பில் உலக நாடுகள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளன. இதன்படி ஜப்பானிய தூதுக்குழு கடந்த வாரம் அமெரிக்காவுக்கு சென்றதுடன் தென்கொரியா இந்த வாரம் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கவுள்ளது. இந்நிலையில் வரி விலக்குக்காக சமாதானப்படுத்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதனூடாக அமைதியை கொண்டுவர முடியாது என சீன வர்த்தக அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சீனாவின் நலன்களை பணயம் வைத்து எட்டப்படும் எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் உறுதியாக எதிர்ப்பதாகவும் சீன வர்த்தக அமைச்சின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார்.